ஓம் சாய்ராம். தினம் தினம் நெத்தியில் நாம் விபூதி, குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? வழக்கம் போல் தினமும் பூஜையை முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் அந்த விபூதியை, குங்குமத்தை, இதெல்லாம் எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்ட போது சர்வலோக வசீகரா சுவாகா சொல்லுங்கள். சர்வலோக வசீகரா சுவாகா இதை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். புஷ்பங்களை எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிறப்போ இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லலாம். பூஜை நிறைவடைஞ்ச பிறகு இந்த மந்திரத்தை சொல்லலாம். எப்போ சொன்னாலும் தப்பு கிடையாது, தப்பே கிடையாது, எப்போன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த வசிய மந்திரத்தை சொல்கிறப்ப நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். சரியா? என்ன தெரியும் மந்திரம்? சர்வலோக வசீகரா சுவாகா. வேற ஒன்றும் கிடையாது. லோகவசியம், ஜனவசியம், பணவசியம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்க போகிறது இந்த மந்திரம், இந்த ஸ்லோகம் தான். சர்வலோக வசீகரா சுவாகா, சர்வலோக வசீகரா சுவாகா, சர்வலோக வசீகரா சுவாகா. இது சொல்லுங்கள். ஒரு சர்வலோக வசீகரா சுவாகா, சர்வலோக வசீகரா சுவாகா. எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, புஷ்பம் சமர்ப்பணம் பண்ணும்போது, பூஜை பண்ணும்போது சர்வலோக வசீகரா சுவாகா, சர்வலோக வசீகரா சுவாகா இப்படி சொல்லிகிட்டே வாங்க. ஒருவேளை பெண் தெய்வமாக இருந்தால் சர்வலோக வசீகரி சுவாகா, சர்வலோக வசீகரி சுவாகா சொல்லுங்கள். சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஜெய் சாய்ராம்.